நம்ம மிஷின் பார்க்கலாம். துணி வந்திருக்கு தைக்கிறதுக்கு. இனி வந்து நான் வந்து எடுத்து வைக்கணும். அதுனா பண்ணிக்கலாம். சாடிக்கெல்லாம் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு இந்த ச சைடில் டிசைன் மாதிரி ஏதாவது போடணுன்னாக்கா கலர் சேஞ்ச் பண்ணி நீங்கள் போடணுன்னாக்கா கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இது லேசாக அமுக்கி விட்டால் போதும், நம்ம வந்து கீழே இது சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கிட்ட ரெண்டு மூணு இது இருக்கு வச்சுருக்கேன். நான் டிசைனுக்கு வந்து அடிப்பாங்களா ப்ரெஷ்ஷு, அதை வச்சு ஈஸியாக வந்து இதெல்லாம் பெயிண்ட் அடித்து அப்படி இப்படி இப்படி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். டஸ்ட்டு ஜாஸ்தி இருக்கிறதில்ல. எண்ணெய் சைடில் ஓவர்லாக் தைக்கிறது வந்து இருக்காது, ஆப்ஷன் இருக்காது. பட் இதில் எல்லா ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு என்ன மாதிரி இது பட்டன் வைக்கிறதுனால பட்டன் வச்சுக்கலாம், காஜா வைக்கிறதுனால காஜா வச்சுக்கலாம். நான் வந்து ரன் ஆனதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து மிஷின் புதுசாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. அப்போ அந்த அக்காவோட சேர்ந்து வாங்கினனால எனக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் அண்ட் ரேட்டாக வந்துச்சு. நம்ம இது பூ மார்க்கெட் இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சின்னதாக வந்து மிஷினை பற்றி தான் சொல்ல போகிறேன். ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, மிஷின் எவ்வளோக்கு வாங்குனீங்க, என்ன ரேட்டு, டெய்லரிங் எப்படி கற்றுக்கிட்டீங்க, என்ன மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுவீங்க, அந்த மிஷின் வாங்குறதுனால என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் பண்ணுறேன். சில இன்றைக்கி வீடியோஸ் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மிஷின் பார்க்கலாம். துணி வந்திருக்கு தைக்கிறதுக்கு. இனி வந்து நான் வந்து எடுத்து வைக்கணும், எல்லாம் எடுத்து வைக்கணும். எல்லாம் பாப்பாங்கெல்லாம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக வச்சுட்டு போய்க்கிறாங்க. சரி, இதுதான் நம்ம மிஷினு சைடில் வச்சுட்டு பிளேஸ் வந்து ஜாஸ்தி தேவையே படாது. இதெல்லாம் தைக்கிறதுக்கு வந்திருக்க துணி, இதுவும் சரி தைக்கிறதுக்கு வந்திருக்கு. இது மூணு பேக்கெட் இருக்குது துணி தைக்கணும். இது இப்போ வரைக்கும் சைடில் எடுத்து வச்சிடலாம், சைடில் வச்சிடலாம். அப்பா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இங்கே வச்சு வச்சுருக்கேன். இப்போ என்னோட என்னோட மிஷின் வைக்கிறதுக்கான இடம் வந்து பாருங்கள், இவ்வளோ பெரிய டேபிளில் எவ்வளோண்டு இடத்துல வந்து அந்த மிஷின் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. துணி தைக்க தெரியாதவங்க கூட தைச்சிக்கலாம். ரெண்டு நாளாக ஆச்சு மிஷின் தைச்சு, அதனால் தூசியாக இருக்குது. இப்போ வந்து இந்த மிஷினில் வந்து எல்லா விஷயமும் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து பெரிய பெரிய மிஷினெல்லாம் வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு விட இந்த மிஷின் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. இந்த மிஷின் பாருங்கள், க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. இந்த இதில் வந்து டைலரிங் மிஷின் போட்டுக்கலாம், நம்ம பேக் கூட தைச்சிக்கலாம், ஈஸியாக தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஓவர்லாக் சைடில் டிசைன் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். சாடிக்கெல்லாம் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு இந்த ச சைடில் டிசைன் மாதிரி ஏதாவது போடணுன்னாக்கா கலர் சேஞ்ச் பண்ணி நீங்கள் போடணுன்னாக்கா கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மூணு பட்டன் வந்து எதுக்குனாக்கா, இது வந்து நம்ம வந்து பட்டன் வைக்கிறோம்ல, சட்டைக்கு பட்டன் வைக்கிறோம்ல, அதோட சைஸை பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணி தைச்சிக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எந்த சை இதில் வைக்கணுமோ, எந்த இதில் கிராஸில் பண்ணி திருப்பி வைக்கணுமோ வச்சு நீங்கள் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த இது மாட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப க ஈஸியாக இருக்குது. இது பேக் சைடில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது லேசாக அமுக்கி விட்டால் போதும், நம்ம வந்து கீழே இது சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கிட்ட ரெண்டு மூணு இது இருக்குது வச்சுருக்கேன். நான் டிசைனுக்கு வந்து சேட் ப்ளவுஸுக்கெல்லாம் டிசைன் வைக்கிறதா இருந்தால் ஈஸியாக இருக்குது. நம்ம அதில் வந்து கழட்டி மாட்டுற பெரிய மிஷின்லாம் வந்து இதில் கழட்டி மாட்டுறதுனாக்கா ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் கழட்டி மாட்ட முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு வந்து மாட்டுறதுக்கு பிடிக்கிறதுக்கு மாட்டுறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மிஷின் வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அது பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட கையில் மிஷின் வச்சுட்டு சரியாக பண்ண முடியல, ஃபோன் வச்சுட்டு பண்ண முடியல. அப்புறம் க்ளீனிங் பாபிலோ பாபி கேஷ் மாட்டுறது வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது க்ளீன் பண்ணுறது கூட ஈஸி தான். நம்ம இப்போ குழந்தைங்களாம் பெயிண்ட் அடிப்பாங்களா ப்ரெஷ்ஷு, அதை வச்சு ஈஸியாக வந்து இதெல்லாம் பெயிண்ட் அடித்து அப்படி அப்படி இப்படி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். டஸ்ட்டு ஜாஸ்தி இருக்கிறதில்ல. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல, லேசாக வந்து துணி வந்து லேசாக வச்சு துடைக்கிறதுனால க்ளீன் ஆயிடுது. இதுக்கு ஜாஸ்தி வந்து க கஷ்டப்பட்டு துடைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. இப்போ ரெண்டு நாளாக மூடி வச்சிருக்கறனால கொஞ்சம் தூசியாக இருக்குது, க்ளீன் பண்ணணும். இது இவ்வளோதான். இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு லைட் கொடுத்துருவாங்க. கம்முன்னு இருப்பாப்பா, லைட்டை கொடுத்துருவாங்க. அது நம்ம தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இதுதான் வந்து நம்ம கால் வச்சு அமுக்கக்கூடிய ப்ரெஷர் மிஷின். நம்ம வந்து உங்களுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் மிஷினில் வந்து தைக்க முடியாது. வைச்சு கம்முன்று எலக்ட்ரிஷியன் மிஷினில் வந்து தம் தைக்கும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கும் போது வந்து நமக்கு அந்த ஸ்பீடு வந்து சரியாக பிக்கப் ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும். தைச்சிக்கிட்டே இருந்தால் தான் அந்த ஸ்பீடு வந்து நம்மளுக்கு பிக்கப் ஆகும். பட் இதில் வந்து என்ன வைச்சோ சூப்பரா இதில் வந்து தைக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்கு நம்ம கரெக்டாக கொண்டு வர முடியும். அதில் வந்து தைச்சு பழகினா மட்டும்தான் ஒரு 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 வாரத்துக்குனாவது கொஞ்சம் தைச்சு பழகினா தான் அதோட ஸ்பீடு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வரும். பட் இதில் அப்படி இல்லை. இது நீங்கள் எப்படி நீங்கள் நார்மலாக வந்து நம்ம டைலரிங் மிஷினில் உட்காந்து எப்படி ப்ரெஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்குது. இது ஈஸியாக இருக்குது எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இதோட ரேட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிஷினோட ரேட்டு என்ன ஏதுன்னு பார்த்தாலாம் மிஷின் வந்து வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் வந்து நீங்கள் பெரிய மிஷின் வாங்கினீங்கனாக்கா அந்த மிஷின் வந்து கண்டிப்பாக இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி மூணாயிரத்துக்கு இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் சாதாரண மிஷின் கூட வந்து நம்ம கை காலில் மிடிக்க தைக்கிறோம்ல அந்த மிஷின் கூட வந்து க தைக்கலாம். அது வந்து உங்கள் பிளேஸ் கூட இடம் ரொம்ப ஜாஸ்தி பண்ணுது. அந்த மிஷினில் வந்து உங்களுக்கு சைடில் ஓவர்லாக் தைக்கிறது வந்து இருக்காது, ஆப்ஷன் இருக்காது. பட் இதில் எல்லா ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு என்ன மாதிரி பட்டன் வைக்கிறதுனால பட்டன் வச்சுக்கலாம், காஜா வைக்கிறதுனால காஜா வச்சுக்கலாம். நான் வந்து டியூஷன் துணி தைக்க போக போகும்போது அந்த அக்கா வந்து காஜா மிஷின், அந்த அக்காவும் நானும் சேர்ந்து தான் போய் மிஷினே வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எனக்கு மிஷின் வாங்கினது, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்பளம் எடுத்து அந்த சம்பள காசு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து நான் வந்து மிஷின் வாங்கினேன். அந்த அக்கா வந்து டியூஷன் சென்டர் டைலரிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது அந்த அக்கா கிட்ட ஒரு ரெண்டு மூணு மிஷின் தான் என்னமோ பழைய மிஷின் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஓரளவுக்கு ரன் ஆனதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து மிஷின் புதுசாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. அப்போ அந்த அக்காவோட சேர்ந்து வாங்கினனால எனக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் அண்ட் ரேட்டாக வந்துச்சு. நம்ம இது பூ மார்க்கெட் இருக்குல்ல, கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் தெரியுங்களா, அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப கம்மி ரேட்டாக இருந்துச்சு. நிறைய மிஷின் எடுக்கிறதுனால கம்மியாக ரேட்டு கிடச்சது என்னன்னு தெரியல. அந்த அந்த டைமில் நான் வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் அந்த மிஷின் வாங்கினேன். இப்போ அந்த மிஷின் கேட்டாக்கா பதினோராயிரம் பன்னெண்டாயிரங்கிறாங்க. என் தங்கச்சிக்கு வாங்கினது கூட ஒன்பதாயிரம், கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு இல்லாமல் வாங்க முடியாது. மோட்டரெல்லாம் ஃபிட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக பதினொன்று பன்னெண்டுக்கெல்லாம் வந்துடும். தை மிஷின் எட்டு தேய்க்குழி இந்த வண்டி காசெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பன்னெண்டாயிரம் வந்துடும். அப்போ வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். அந்த அக்கா வாங்கினாங்க. காஜா பட்டன்லாம் வைக்கிறாங்களா, ஓவர்லாக் மிஷின் இதெல்லாமே வாங்கினாங்க. டைலரிங் மிஷின் வந்து நாலு என்னமோ வாங்கினாங்க. அந்த மாதிரி அந்த அக்கா சேர்ந்து வாங்கினாங்காட்டி எனக்கு இவ்வளோ சீப் அண்ட் ரேட் ரேட்டாக கிடச்சிது மிஷின். அந்த மிஷின் இன்னும் நான் ஊரில் வச்சுருக்கேன். அந்த அழகா தைக்கும். எண்ணெய் விட்டு போய் நான் எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு முறை ஒரு நாள் விட்டுட்டேனாக்கா ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அழகா தைக்கும். என் தங்கச்சி கூட எனக்கு அந்த மிஷின் வேணும்னு சொல்லி கேட்டா, நான் எங்கள் அப்பாட்ட சண்டை போட்டு எனக்கு அந்த மிஷின் கொடுக்க போறீங்களா இல்லையான்னு சொல்லி சண்டை கட்டி வாங்கிட்டு வந்து வச்சேன். ஏன்னா அது ஒரு சென்டிமெண்ட்டாக தான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சம்பாரித்து வாங்கினது. அதுவும் இல்லாமல் வீட்டில் ஊருக்கு போனாக்கா எனக்கு வந்து ஏதோ ஒன்று எமர்ஜென்சியில் ஏதோ ஒன்று கிழிஞ்சிருச்சுனாக்கா யாரையாவது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. எங்கள் மச்சனார் பொண்டாட்டிங்களாம் இருக்காங்க, அவங்க அக்காங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க மிஷினெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட கூட போய் தைச்சிட்டு வரலாம். இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு மிஷின் இருந்தால் நமக்கு தைக்கிறதுக்காக யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன். இன்னும் அது வீட்டில் இருக்குது. உங்கள் ஊருக்கு போனால் கண்டிப்பாக காமிக்கிறேன். அந்த மிஷினை காட்டிலும் இது எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ குளிர்காலங்கிறனால எண்ணெய் விடலை. ஏன்னா எண்ணெய் இங்கே வந்து குளிர்காலத்தில் ஒரு மாதிரி வந்து கட்டி கட்டி ஆயிரும். அது தைக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா எண்ணெய் விட்டுறானா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது பூரா கட்டி கட்டி ஆயிடுது. நான் புது துணியெல்லாம் தைக்கும் போது லேசாக அதில் ஆயில் வந்து படுது. அதனாலேயே வந்து நான் ஆயில் விடலை. ஆயில் விடலைனாக்கா ரெண்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் சுத்தமாக விடாமல் இருந்தோம்னாக்கா அதில் வந்து லூப் அடிக்க ஆரம்பிச்சிருது. நான் என்ன பண்ணுறது, அப்போ வரைக்கும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுறது. விட்டு ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் பூரா ஒரு பழைய துணி வச்சு ஒரு கொஞ்சம் ஒரு பத்து தையல் விட்டுட்டோம்னாக்கா அந்த ஆயில் அந்த ட்ரெஸ்ஸில் பூரா அப்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம கஸ்டமர் துணிங்களாம் தைக்கிறேன். வீட்டில் இருக்கிற பெண்ணுங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது கைத்தொழில் வேணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நான் சொல்கிறது இந்த மாதிரி மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம தைச்சு பழகிட்டா கூட வீட்டில் இருக்கிற நம்ம துணிங்க தைக்கிறதுக்கு இப்போ ஒரு நைட்டே கோடு அடிக்கிறதுனால முப்பது ரூபா நாற்பது ரூபா இல்லாமல் நான் இருபது ரூபா தான் வாங்குறேன், ஜாஸ்தி வாங்குறது கிடையாது. அதனால என்கிட்ட துணி நிறைய வந்துட்டு இருக்கு. நான் பெரிய பெரிய இங்கெல்லாம் கடைங்கெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க, வீட்டு பக்கத்துல நிறைய கடைங்க வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட போய் தைக்கிற கொடுத்துக்கிறாங்க. நான் எங்கிட்ட வர்றதுனால எனக்கு வந்து கம்மியாக நான் கம்மியாக வாங்குறதுனால எனக்கு கொஞ்சம் துணிங்க ஜாஸ்தியாகவே வருது. தைக்கிற ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ஹிந்திக்காரங்களுக்கு நான் எப்படி ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன் என்ன ஏதுன்ட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு எனக்கு நல்லா தான் ரன் ஆகுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் ஏதோ ஒரு பத்தோ நூறோ எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு என் கை செலவுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கை செலவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. என்னோட எங்களோட ட்ரெஸ் யாருக்கும் கொடுக்கறதில்ல, நானே தைச்சிக்கிறேன். பசங்களோட ட்ரெஸ்ஸும் சரி நானே தைச்சிக்குவேன். எனக்கு ப்ராப்ளம் இல்லை, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நான் வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டேனாக்கா தமிழ்நாட்டிலையும் கற்றுக்கிட்டேன், நம்ம ப்ளவுஸு சுடிதார் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். பட் இங்கே வந்தது நம்ம ஊர் சுடிதார் வந்து இங்கே போட்டாக்கா சிரிக்கிறாங்க. இப்போ போட்டுக்கிறாங்க, அது வந்து நார்மலாகிடுச்சு. பேண்ட்டு வளசிலாய் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முதல்ல நான் போட்டு வந்த புதுசில், கல்யாணம் பண்ண புதுசில் எல்லாம் அந்த பேண்ட்டு போட, நம்ம ஊர் பேண்ட் போட, இது என்ன பேண்ட்டு போட்டு வந்துருக்கிறேன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி பண்ணி பேசுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பஜாமா தான் போடுவாங்க. நல்லா நிறைய அதை ப்ளீட்ஸ் வச்ச மாதிரி சைடில் தொங்குற மாதிரி தான் போடுவாங்க. அந்த மாதிரி போடுறங்காட்டிக்கு இங்கே இருக்கிறவங்களாம் கேள்வி பண்ணுவாங்க. எங்கள் மாமியார் திட்டுவாங்க, இந்த மாதிரி போடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்களை கொஞ்சம் நான் சாரீஸ் தான் அப்போ கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ இங்கே கிளாஸுக்கு போனேன். கிளாஸுக்கு போய் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். எதுக்கு கிளாஸுக்கு மெயினாக போனேனாக்கா சுடிதார் ஒன்று கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து நம்ம ஊர் கட்டிங் வேற மாதிரி இருக்குது, இந்த ஊர் கட்டிங்மா இருக்குது. சரி இதையும் கற்றுக்கலாமேன்னு தான் கொஞ்ச நாள் போனேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நாலு டாட் வச்சுருக்கோம். நாலு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, இங்கே சைடில் ரெண்டு டாட்டு, கீழே ஒரு டாட்டு, கிட்டத்தட்ட நாலு டாட் இருக்குது. நம்ம டாட்டு வேறு, அவங்களோட டாட்டு வேறு, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் அந்த கிளாஸுக்கு போய் அதையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அந்த ப்ளவுஸும் தைக்க வருது. எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுல்ல, பசங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களோட ட்ரெஸ்ஸு தைக்கிறதா இருந்தாலும் எனக்கு ஈஸியாக இருக்கும். என்னோடய ப்ளவுஸ் நானே தான் தைச்சிக்கிறேன், நான் கொடுக்கறதில்ல. எங்கன்னா கம்மியாக தான் இருக்குது ப்ளவுஸ், நான் தைக்கிறதில்ல. ஏன்னா நான் சாரீஸ் ஜாஸ்தி க கட்டுறதில்ல. எனக்கு அப்பப்போ தேவைப்படுச்சுன்னா ப்ளவுஸ் தைச்சிக்குவேன். எனக்கு இந்த பட்டு சாரீங்கெல்லாம் கட்டுறதுக்கு நிஜமாலுமே எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. நூல் சாரீங்க கட்டிக்கிறதுனா கட்டிக்குவேன். அது வந்து எனக்கு அது குத்துறதில்ல, உறுத்துறதில்ல, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த பட்டு சேலை கட்டுறது, இந்த காட்டன் சேலை கட்டுறதுல நான் நிஜமால கட்ட முடிய மாட்டேங்குது. இந்த பூனம் சாரி இந்த மாதிரி வாங்குறேன்ல, ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்ததுனாக்கா ஓகே, அது நான் கட்டிக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, உடம்பெல்லாம் குத்துது அந்த பட்டு சாரீங்கெல்லாம் கட்டிட்டு என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. அதனாலேயே தான் நூல் சாரீங்களா ரெண்டு மூணு ப்ளவுஸ் தான் வச்சிருப்பேன். ரெண்டு மூணு ப்ளவுஸ்னால் அது கரெக்டாக எனக்கு அந்த ஃபிட்டாக வந்து உட்காந்துக்கிச்சு. அந்த மாதிரி இருக்கிற ப்ளவுஸ். ஏன்னா வெயிட் போட்டேன். சில சமயம் இந்த முதுகு வந்து ரொம்ப வெயிட் ஏறுது, ஒவ்வொரு சமயம் கம்மியாயிருது. அதை பிரிக்கவும் க தைக்கவும் இதே எனக்கு பொழப்பா இருக்குது. அதனால ப்ளவுஸு போடுறதே விட்டுட்டேன். ரெண்டு மூணு ப்ளவுஸ் மட்டும் வச்சிருக்கிறேன், அதை மட்டும் தான் போட்டுட்டு இருக்கிறேன். எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது, இவ்வளோ கவர் வழியே வச்சிருக்கேன், ப்ளவுஸ் போடுறதே இல்லை. ஏன்னா சி சை சைஸ் சின்னதாக பண்ணி மாதிரி பெருத்து போயிட்டேன், இவ்வளோ பெருசு, உடம்பு நல்லா வெயிட் போட்டேன். அதனால எனக்கு அந்த ப்ளவுஸ் வரவே மாட்டேங்குது, நானும் போடுறதில்ல. சரி, மிஷினை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே டைலரிங் கிளாஸுக்கு ஃபீஸ் எவ்வளோனாக்கா, ஃபீஸ் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. இங்கே என்ஜிஓ மூலியமாக நடந்துட்டுருக்கு. அது கண்டிப்பாக நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், என்ஜிஓ மூலியமாக என்னென்ன இங்கெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.